Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு லைவ் தான். என்னென்னா, நம்மளுக்கு யார் யாருக்கெல்லாம் நாளைக்கு ஸ்பெஷல் கேட்டகரியில் கவுன்சிலிங் இருக்குது, நேரடி கவுன்சிலிங் இருக்குதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து கவுன்சிலிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நேரடி கவுன்சிலிங் யார் யாருக்கெல்லாம் நடக்க போகுது நாளைக்கு அப்படின்னு பார்க்கும்போது seven point five percentage government school பசங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்போர்ட்ஸ் எமின எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்மி எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு நடக்க போகுது. இவங்களை இவங்களுக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு பத்து மணிக்கு வந்து எங்கே போ எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து வரணும். ஸோ அங்கே தான் இவங்களுக்கு வந்து கவுன்சிலிங். ஸோ அங்கே வந்து வரணும். அவங்களுக்கு அவங்க அவங்களுக்குலாம் அங்கே தான் வந்து கவுன்சிலிங் நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதியே முடிஞ்சிருந்தோம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து சூப்பர், இவங்க தான் கேட்டிருந்தாங்க காலையில். அதனால தான் இன்றைக்கி வந்து இன்னும் சில பேருக்கு குழப்பமாகவே இருக்குதேன்னு சொல்லிட்டு தான் இந்த லைவ். எபின் ஷேரோன் லைஃப் ஸ்டைல் அவங்க கேட்டுறாங்க, ma'am pray for me tomorrow I am attending the counselling. Pray பண்ணிக்கிறேன், don't worry, தைரியமாக போங்க, சரியா? எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணுங்கள், கட்டாயம் கிடைக்கும். All the best. So இவங்க கேட்டிருந்தாங்க, இன்னும் ரெண்டு மூணு பேரும் கேட்டிருந்தாங்க எப்போ எங்கன்ட்டு. ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்குது, நிறைய நியூஸ் வந்துடுது, நிறைய யூடியூப்ல இது பேசுகிறாங்க. அப்படி இருந்துமே சில பேருக்கு வந்து எப்போ கவுன்சிலிங் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. நாளைக்கு நேரடி கவுன்சிலிங், இதை மிஸ் பண்ணிட்டா திரும்பலாம் சான்ஸ் தர மாட்டாங்க. அதனால சீட் இருந்தால் தான் திரும்ப வந்தவங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா சீட் இருக்காதுல்ல, நீங்கள் நிறைய மார்க் வாங்கி கூட. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்ட் டைமுக்கு போயிடணும். ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணினா நம்ம ஒம்பது மணிக்கு அங்கே இருக்கணும். நீங்கள் எட்டரை மணிக்கே இருக்கிறதா பாருங்கள். ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்கலாம் சென்னை டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டா அவ்வளோதான், கொஞ்சம் கஷ்டம். அதனால் மொதல் நாள் நைட்டே கிளம்பி இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போகிற மாதிரி பாருங்கள். இன்றைக்கி நைட்டே கூட கிளம்பலாம். எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோமா என்னென்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதெல்லாம் ப்ராப்பராக இருந்தால் தான் உங்களுக்கு சீட்டை வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அவங்க என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் எயிட் ஓ கிளாக்லாம் இங்கே ஓமந்தூராரில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அங்கேயே கேன்டீன்லாம் கூட இருக்குது, சாப்பிட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். பட் அவங்க சொல்கிற டைமுக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, சந்தோஷமான விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் இதில் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பேர் ரிப்பீட்டர், அவங்களுக்குலாம் கட்டாயம் சீட்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைக்கணும் பாவம், ஏன்னா ரெண்டாவது வருஷம் படிக்கிறாங்கல்ல அந்த பசங்க, அதனால கிடைக்கணும். பேராமெடிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி எட்டு பேர் வந்து கவுன்சிலிங்க்கு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆகி நம்மளுக்கு ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி சில்லறை தான் வந்திருக்கு. இப்போ ஆன்லைன் கவுன்சிலிங் ஸ்டார்டடு, நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். முன்னாடி வந்து இப்போது நம்ம ஃபீஸ் கட்டிடணும். இதில் பாருங்கள், எல்லா ப்ராசஸ்லேயும் ஆல் இண்டியா கோட்டாலெல்லாம் ஃபஸ்ட் நம்ம ஃபில்லாம் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபீஸ் கட்டுவோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்டேஜ் ஒன்று ஸ்டெப் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கட்டிடணும். ஃபீஸ் கட்டிட்ட பிறகு தான் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃபீஸ் கட்டுறதுக்கு பாருங்கள். ஃபீஸ் கட்டிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் வந்து மேனுவலாக போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு செஞ்சால் கொஞ்சம் நீட்டாக செய்ய முடியும். அப்புறம் சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிசல்ட் வந்து இருபத்தி ஒம்போதாம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி ஒம்போதாம் தேதி தான் தெரியும் இப்போ யார் யாருக்கு சீட்டு காத்துட்ருக்குன்ட்டு. ஸோ எல்லாருக்கும் சீட்டு கிடச்சா நல்லா தான் இருக்கும். தமிழகத்தில் நிறைய மருத்துவக் கல்லூரிகள் வந்து ஆரம்பித்தா ரொம்ப சம்போ சந்தோஷமாக இருக்கும். நாங்களும் வந்து இன்றைக்கி சாய்ஸ் ஃபில் பண்ணியாச்சு. காட் கிரேஸ் எங்கே காலேஜ் கிடைக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம Wonder Pauline Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற இன்ஃபர்மேஷன்லாம் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அது இல்லாமல் நாங்கள் என்னென்னா யார் என்ன எப்போ கொஷின் கேட்டாலும் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து பதிலை சொல்கிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு வந்து போகும், சரியா? அதனால் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது, சில பேர் கேட்டாங்க எனக்கு வந்து காலேஜ் வந்து எந்த காலேஜ் வந்து நல்லது அப்படின்ற ஆர்டர்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருந்தேன். சாய்ஸ் ஃபில்லிங் வரும்போது நான் வந்து சொல்லலாம்னு இருந்தேன். ஸோ நாங்கள் எப்படி ப்ரியாரிட்டி ப பண்ணி போடுறோம் அப்படின்றத பற்றியும் நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏன்னா யாரும் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் இது ஒரு நல்ல விஷயன்றதால நம்ம வந்து செய்யலாம். அடுத்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கேஎம்சி வந்து சிஎம்சி வந்து பெட்டராக இருக்கும். அடுத்து வந்து பிஎஸ்ஜி, அடுத்து கேஎம்சிஹெச், வேலம்மாள், திருச்சி எஸ்ஆர்எம், கற்பக விநாயகா, பனிமலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Karpagam faculty, Muthukumaran, Melmaruvathur, Arunai, Tagore, Dhanalakshmi Srinivasan, Saint Peter's, Nanda, Sri Mookambika, Swami Vivekananda, Matha Annapoorna, P S B, Indira Srinivasan medical university, Venkateswara medical university. இப்போ வந்து அன்னை ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ஒரு யூனிவர்சிட்டி வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டரு. நீங்கள் அதில் எல்லாமே இருக்கும். செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜுன்னு சொல்லிட்டு அந்த கோட்டாலையும் இருக்கும், கவர்மெண்ட் கோட்டாலையும் இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டுமே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு ஒரு ஆர்டர் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி இந்த ஃபீஸ் எல்லாம் இப்போ எவ்வளோ ஏதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது இது பண்ணிவிட்டு அதுக்கு அந்த ஆர்டர் படி போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ முடியும் அது இதெல்லாம் கூட பார்க்கலாம். ஏன்னா சில காலேஜ் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கம்மியாக இருக்குது கம்பேர் டு அனதர். ஏன்னா நீங்கள் இன்னும் உள்ளே போய் இப்போ இவ்வளோ போட்டுட்டாங்க four point five five point ஃபைவ்ன்ட்டு, ஆனால் அங்கே போனோன்னே தான் தெரியும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போ யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஆறேகால் லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் நம்ம.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வந்து என்ன இருக்குமோ அதை வாங்குவாங்க அப்படின்ட்டு. அதனால் நம்ம பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி இந்த விஷயத்தை செய்யலாம். இப்போ உங்களுக்கு இந்த இதில் சாய்ஸ் ஃபில்லிங் இது ஓப்பன் செலெக்ஷன் கமிட்டிக்குள்ளே போனீங்கனாலே உங்களுக்கு வந்து நம்மளுக்கு இது கேட்கும். என்னென்னா என்ட்ரி ஆகிறதுக்கு நம்ம லாகின் கேட்கும், பாஸ்வேர்டு ஃபஸ்ட் டைம் வந்து ரீசெட் பண்ணால் தான் அடுத்த அடுத்தது வந்து நமக்கு அது போக முடியும். ரீசெட் பண்ண பாஸ்வேர்டு தான் வேலிட் ஆகும். எல்லாருக்குமே கேட்கும், பயந்துராதீங்க. ஸோ அதுக்கு போங்க. உங்களுடைய பதிவு எண், அதாவது பெயர், நேம், பாலினம், கம்யூனிட்டி, ரேங்க்கு, இதில் இந்த காமன் ரேங்க் என்ன, கம்யூனிட்டி ரேங்க் என்ன, இதெல்லாம் லெஃப்ட் சைடில் இருக்கும். ரைட்டில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் இன்ஃபர்மேஷன், விருப்ப இடங்களை தேர்வு செய்தல், எடிட் பண்ணுறது எல்லாமே இங்கே நடந்த ரெஜிஸ்ட்ரேஷன். அதை முடித்த உடனே தான் நம்ம பணம் கட்டினோன்னே அது அக்னாலேஜ் ஆனோடனே சாய்ஸ் ஃபில்லிங் நம்மளுக்கு ஓப்பன் ஆகும் அந்த செகண்ட் இது. ஸோ நம்ம பண்ணுவோம். ரிசல்ட் வரும்போது ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் மக்களே ப்ராசஸ்ஸு. இப்போ வந்து எந்தெந்த காலேஜ் வந்து எவ்வளோ ஃபீஸு, நம்ம எப்படி வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க, என்னது அதாவது சீட் மேட்ரிக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதை பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது ப்ரைவேட் காலேஜ் ஃபீஸ் பார்த்துடலாம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஜியில் வந்து கவர்மெண்ட் கோட்டாக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இது கவர்மெண்ட்டு நம்ம செலெக்ஷன் கமிட்டி வெளியிட்ட இதில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். மேனேஜ்மெண்ட் கோட்டா பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், என்ஆர்ஐ கோட்டா இருபத்தி நாலாயிரம் இருபத்தஞ்சி லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், என்ஆர்ஐ லேப்ஸ்டு இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். ஸ்ரீ மூகாம்பிகா பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், மேனேஜ்மெண்ட் கோட்டா வந்து பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், என்ஆர்ஐ கோட்டா வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், என்ஆர்ஐ லேப்ஸ்டு கோட்டா வந்து இருபத்தி ஒன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். கற்பகம் விநாயகா எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இது வந்து semi government self finance government கோட்டாவில். மேனேஜ்மெண்ட் கோட்டா போட்டிங்கன்னா பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், என்ஆர்ஐ போனீங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். ஸோ இப்படி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து five thirty five S C G M C பாசிபிளாக try பண்ணுங்கள். எல்லா ரவுண்டும் கிடச்சுன்னா போகலாம். அது மூலம் செல்ஃப் ஃபினான்ஸும் அப்ளை பண்ணி வைங்க உங்களால் முடியும்னா. ஏன்னா செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜும் ரொம்ப உங்களால் முடியும்னா நீங்கள் போகலாம், கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. Lakshmi Priya Pandian one five eight five M Q which college possible. நீங்கள் வந்து ஒரு ஆர்டராக போட்டு வைங்க, உங்களுக்கு எது கிடைக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா எல்லாருமே எல்லா காலேஜும் அந்த இதில் போட்டிருக்க மாட்டாங்க. சில காலேஜ் வந்து பின்னாடி போட்டிருப்பாங்க, சில காலேஜ் முன்னாடி போட்டிருப்பாங்க. முன்னாடி போட்டிருக்க காலேஜில் வந்து அவங்க சீட் எடுத்துகிட்டு போயிடலாம் அந்த இடத்த இது விட்டு. ஸோ உங்களுக்கு போ உங்களுக்கு பிடிச்ச காலேஜ், உங்கள் area college, then dreamed college, உங்களுக்கு வந்து எது வசதியோ அதை பார்த்து போடுங்க நீங்கள். ஏன்னா நல்ல ரேங்க்கில் தான் இருக்கீங்க, அதனால் ஜென்ரலில் வரும். அதுக்கு இல்லைன்னா உங்களுக்கு கம்யூனிட்டிலையும் கிடைக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகா தான் நான் இப்போ சொன்னது. அடுத்து தாகூர் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஃபைவ், மேனேஜ்மெண்ட்டில் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ. அடுத்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் வந்து four point five zero, thirteen point five zero. Velammal வந்து four point four zero, thirteen point five zero. N R I எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் கிட்ட தான், twenty four and half. Lapsed பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஒன் அவ்வளோ வருது. ஸோ இது வந்து உங்கள் ஃபீஸாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா hostel fees, research and development fees, அந்த மாதிரி கொஞ்சம் ஃபீஸஸ்லாம் உள்ளே போனோன்னா கேட்பாங்க. ஸோ அதுக்கும் அதெல்லாம் சேர்த்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் டு டென் வரலாம். காலேஜ் டு காலேஜ் டிஃபர் ஆகும். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் இது வந்து இதுதான். Ma'am B C six nought three self finance Panimalar கிடைக்குமா? நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குமா? ட்ரை பண்ணுங்கம்மா எல்லா ரவுண்டுமே. சிக்ஸ் not three கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும், ட்ரை பண்ணுங்க. இது வேறு கிறிஸ்டியன் மைனாரிட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ் வந்து four point three five, Sri Muthukumaran medical college வந்து four point three five, Trichy S R M four point five zero, நாலரை லட்சம் ரூபாய். கற்பகம் ஃபேக்கல்ட்டி வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். ம மேல்மருவத்தூர் வந்து நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். கேஎம்சிஹெச் வந்து நாலு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அருணை மெடிக்கல் காலேஜ் வந்து நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். இந்திரா மெடிக்கல் காலேஜ் நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். சுவாமி விவேகானந்தா வந்து நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா பனிமலர் வந்து நாலு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய். செயின்ட் பீட்டர்ஸ் வந்து நாலு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய். மாதா மெடிக்கல் காலேஜ் வந்து நாலு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நந்தா மெடிக்கல் காலேஜ் வந்து நாலரை லட்சம். பிஎஸ்பி நாலரை லட்சம். அன்னை மெடிக்கல் காலேஜ் புதுசாக வந்திருக்குல்ல ஸ்ரீபெரும்புத்தூர், அது நாலரை லட்சம். ஸோ இதுதான் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இது இல்லாமல் இஎஸ்ஐ மெடிக்கல் கா காலேஜ் வந்து ஒரு லட்சம் ரூபாய். கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். வெங்கடேஸ்வரா வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இதில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் வருது. இதுவே ப்ரைவேட் யூனிவர்சிட்டி இல்லாமல் நம்மளுடைய இது போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. இதில் என்ஆர்ஐ கோட்டாவில் போனீங்கன்னா, யூனிவர்சிட்டி போனீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வருது. இரு இருபத்தி நாலாயிரம் லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. என்ஆர்ஐ லேப்ஸில் போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி, என்ஆர்ஐ லேப்ஸ் வந்து இப்போ இதில் போனீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. கிறிஸ்டியன் மைனாரிட்டி இந்த ரேங்க்குக்கு கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. Christian minority rank two twenty five seat. நீங்கள் செல்ஃப் ஃபினான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குமா? மேனேஜ்மெண்ட்டும் மேனேஜ்மெண்ட்டில் செல்ஃப் ஃபினான்ஸே உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. Don't worry Sophia, கட்டாயம் கிடைக்கும். கிடைச்சோன்னே நம்ம கமெண்ட்டில் வந்து க சொல்லுங்கள் எந்த காலேஜ் கிடைச்சிச்சின்னு.
என்ஆர்ஐ கோட்டாவில் போனால் நம்ம இப்போ மெடிக்கல் காலேஜ் போ மெடிக்கல் அதாவது ப்ரைவேட் காலேஜுன்னு போனீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம். இது இல்லாமல் நம்மள ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் இருக்குது. என்ஆர்ஐ லேப்ஸில் போனீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் அந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் யூனிவர்சிட்டி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டில் போடும்போது பதினாறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். என்ஆர்ஐ கோட்டாவில் போகும்போது இருபத்தி ஒம்பது லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய். என்ஆர்ஐ லேப்ஸ்டு கோட்டாவில் போகும்போது இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். இருபத்தொம்போது இருபத்தஞ்சு N R I quota and N R I lapsed இதிலே வந்து உங்களுக்கு வித்தியாசம் வருது. ஸோ இதுதான் டீட்டெயில். நீங்கள் வந்து இப்போ தெளிவான முடிவு எடுக்கணும். பணம் நம்மளால் கட்ட முடியும் அப்படின்னா பாதியிலே கட்டுறது நிறுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஜாயின் பண்ண பிறகு செய்யக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் அதை இது பண்ணி ஏற்கனவே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறது நல்லது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரேங்க் கம்யூனிட்டி ரேங்க்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஓகே, கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி என்கொயரி இருந்தாலும் கேளுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம Wonder Pauline Vlog-ஐ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே. அப்போ தான் இந்த வீ இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஷோ அப் பண்ணுவாங்க. Five forty five M B C self finance கிடைக்குமா? எல்லா ரவுண்டும் ட்ரை பண்ணுங்கள், கிடைச்சா படிங்க. அப்படி இல்லாட்டினா மேனேஜ்மெண்ட் போகலாம், அப்படி இல்லாட்டினா ரிப்பீட் பண்ணலாம். Don't worry. Ma'am எனக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தா கேட்டிருக்காங்க. Five forty five M B C try பண்ணுங்கள் நீங்கள். மேம் லாஸ்ட் இயர் என் கம்யூனிட்டி ரேங்க்கு முந்நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு ஐஆர்டி கிடச்சிச்சு. This year my rank three ninety one, can I get I R T? இப்போ இந்த இப்போ வந்து எவ்வளோ பீப்புள் வந்து காம்படிேட் பண்ணுறாங்க, உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ சீட் வந்து எடுக்கிறாங்க, இதை பொறுத்து தான் வந்து இப்போ அடுத்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். கிறிஸ்டியன் மைனாரிட்டிக்கு ஒன்லி இருபது சீட்டுனா அந்த காலேஜில் இருபது சீட்டா, ஓவரால் எல்லா காலேஜிலும் இருபது சீட்டா? அப்போ அக்கார்டிங் டு மார்க் தான் அலாட் பண்ணுவாங்க. சோஃபியா ஃபீஸ் கட்ட முடியாது. ஆயிரத்தி எண்பத்தி நாலு ரேங்க் எம்பிசியில். இப்போ எம்பிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே ரேங்க் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா எங் எம்பிசிக்கு இவ்வளோ சீட்டு தானே இருக்குல்ல, அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்பா. அப்படி இல்லாட்டினா கிடைக்க கா வாய்ப்புகள் கம்மி. எம்பிசி சீட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிசி சீட் எவ்வளோன்றதை சொல்கிறேன் நான்.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சீட்டு தான் எம்பிசிக்கு. ஸோ அப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ வரும்னா எண்ணூறு சீட்டு அப்படி தான் வரும். இப்போ அதில் வருவீங்களான்னு பாருங்கள், வந்தீங்கன்னா சீட்டு உண்டு. போன வருஷம் மார்க் இன்ஃப்ளேஷன் வந்து இல்லை. எம்ஆர் கேமிங் அவங்க கேட்டிருக்கீங்க. போன வருஷம் இந்த மாதிரி மார்க் இன்ஃப்ளேஷன் இல்லை, இந்த காப்பி நீட்டு இந்த மாதிரி ஸ்கேமு நிறைய பேர் அறநூறுக்கு மேலே இந்த முறை. ஸோ அதனால் சீட்டு கிடைக்கிறது அதனால் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. Rajan five one two which is best private college ma'am? நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டை கேட்குறீங்களா, எது கேட்குறீங்க? நீங்கள் என்ன கேட்டகரின்றதை டைப் பண்ணுங்கள் ராஜன், அப்போ தான் நான் சொல்ல முடியும். தெரியலப்பா. மா போன முறை வந்து ஜிஎம்சியே ஹண்ட்ரட் அண்ட் நைன் ஒன் ரேங்க்குக்கு வரைக்கும் கிடச்சிருக்கு. ஸோ இந்த முறை கிடையாது. எப்பயுமே இப்போ ரேங்கிங் போகும்போது நம்மளை வந்து சீட் அலாட் பண்ணும்பொழுது ஜென்ரல் கேட்டகரியில் சீட் இருக்கான்னு பார்ப்பாங்க. சீட் இருந்ததுன்னா அதில் கொடுத்துருவாங்க. அப்படி சீட் இல்லைன்னா தான் உங்கள் கேட்டகரிக்கு வருவாங்க. இந்த இது இதில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது இதில். இன்னொன்று ஆல் இண்டியா கோட்டாக்கு எவ்வளோ பேர் போடுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு சீட் வந்து நிறைய இருக்கும். இல்லாட்டினா ஆல் இண்டியா கோட்டாக்கு இப்போ நிறைய மக்கள் போகாமல் இங்கேயே இருந்துட்டாங்கன்னா ஆல் இண்டியா கோட்டா சீட்டெல்லாம் யார் எடுத்துகிட்டு போவாங்கன்னா மற்ற ஸ்டேட்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மார்க் வாங்கியிருப்பாங்கல்ல, அதனால் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு வந்து சீட் கம்மி. எம்பிசி கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி அஞ்சு. நீங்கள் அறுநூற்றி அஞ்சுக்கு முன்னாடியே வாங்கியிருந்தீங்கன்னா நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது உங்களுக்கு சீட் கிடைக்க. இப்போ வந்து நாளைக்கு வந்து செல்ஃப் ஃபினான்ஸ், அவங்க செல்ஃப் ஃபினான்ஸ்ன்ற இப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு முறையில் போகிறாங்கல்ல, அதில் செவன் பாயிண்ட் அதில் எவ்வளோ எடுத்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐநூ ஓசிக்கு வந்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு, பிசி வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு எடுத்துருக்கணும் அட்லீஸ்ட்டு, பிசி வந்து நானூற்றி எண்பத்தெட்டு, எம்பிசி வந்து நானூற்றி எண்பது, எஸ்சி வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு, எஸ்சிஏ வந்து முந்நூற்றி ஏழு, எஸ்டி வந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு. இந்த மார்க் இருந்தால் அவங்களுக்குலாம் கட்டாயம் வந்து சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். செல்ஃப் ஏதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் கோட்டாவில் சொல்கிறோம். நான் அதுலேயுமே five percentage of overall seat வந்து இந்த பசங்களுக்கு தான் போகுது. அதனால் சீட்டு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. Kamalnathan five ninety eight M B C self Velammal பாசிபிளாக நிறைய பாசிபிள் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். எம்பிசி அதனால் கிடைக்கும் கட்டாயம்.
ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்களும் வேலம்மாள் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, மார்க் இருக்கிறவங்களும்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். பார்ப்போம், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், போடுங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கிடச்சிச்சின்னா ஓகே. அது சொல்ல முடியாமா எவ்வளோ பேர் காம்படேட் பண்ணுறாங்க, நாளைக்கு எப்படி வர எப்படி வந்து அவங்க வராங்க. நீங்கள் சோஃபியா வந்து நீங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங் போடுறீங்கல்ல, உங்களுக்கு எத்தனை பேர் சிஎம்சிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து போடுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு சொல்ல முடியாது. இப்போ ரிசல்ட் வந்தோடனே தான் சொல்ல முடியும். யாருக்கு மார்க் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கு அநேக வாய்ப்புகள் இருக்குது. Six nought three M B C G M C கிடைக்குமா? பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எல்லா ரவுண்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எம்பிசிக்கு உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃபில் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே மாறி மாறி இருக்கிறதால மறந்து போயிடுது. நான் போட்டு வச்சுருக்கிறதுலேருந்து தான் சொல்கிறேன் நான். எம்பிசி பார்த்தீங்கன்னா six nought three all India கோட்டாவில் நிறைய பேர் போயிட்டாங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் not த்ரீக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் நிறைய பேர் சிக்னா சிக்னா சிக்ஸ் not four எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க, இதை வச்சு தான் நம்ம ஒரு கால்குலேஷனுக்கு வரவும் முடியும். ஸோ நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஒண்டர் போலின் பிளாகை லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள் மக்களே. அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, அது உங்களுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். அதே போல் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்ஸ் வந்து ஆன்லைனில் நீங்கள் லைவ் ப்ரோக்ராம் வரும்போது நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அது மாதிரி நம்ம வந்து நம்ம சேனலில் போல் போடுறோம். எந்த கொஞ்சம் இந்த பார்டர் லைனில் இருக்கிற அம்மாவுக்கு லோ மார்க் வாங்கினவங்களுக்குலாம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஒரு பதட்டத்திலே இருக்காங்கல்ல, நம்ம போடுற போலை வந்து எவ்வளோ மக்கள் வந்து ஆன்சர் பண்ணுறாங்கன்றதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவு வந்து க க ஒரு தெம்பு வரும், ஓ கிடைக்கும் அப்படின்றதுக்கு. அதனால் நாங்கள் போடுற அந்த போலில் வந்து கா இன்றைக்கி கூட ரெண்டு போல் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், என்னென்ன மார்க்குன்னு சொல்லி கட் ஆஃப் போட்டு அதில் உங்களுடைய சஜஷன் என்னன்றதை பாருங்கள். ஏன்னா இப்போ அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒன்றரை லட்சம் ரூபாய் பசங்க எழுதுனாங்க, நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு தான் வந்து உங்களுக்கு இதாக இருக்குது, பாசிங் கேட்டகரியில் வந்திருக்கு. ரிசல்ட் மெரிட் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா இருபத்தெட்டாயிரம் தான் வந்திருக்கு. இதில் கேட்டகரி வைஸ் தனித்தனியாக போட்டாங்க. இப்படிலாம் இருக்குது. ஸோ எப்படி சீட் அமையும்னு தெரியாது. எல்லாமே நம்மளுக்கு என்றைக்கு தெரிஞ்சிடும்னா இருபத்தி ஒம்பதாம் தேதி ஃபஸ்ட் ரவுண்டு ஓரளவு தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஆல் இண்டியா கோட்டாவில் எப்படி போகிறாங்க இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டில் தெளிவாக தெரிஞ்சு போயிடும் இருக்கிற பெண்டிங் சீட்டு. அதுக்கப்புறம் ஆனால் நீங்கள் போடுறதா போடுங்க, உங்களுக்கு இது இது இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். மார்க் இருந்தால் கிடைக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா Shepherd five seven eight B C self finance கிடைக்குமா மேம்? கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குமா? லலித் கிஷோர் மேம், இப்போது ஃபஸ்ட்டு ஜிஎம்சி மட்டும்தான் அப்ளை பண்ணிவிட்டு செகண்ட் ரவுண்டில் எஸ்எஃப் பண்ணலாமா? பண்ணலாம். ஆனால் இந்த ஒரே ஒரு முறை ஒரு ஆப்ஷன் தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சரியா? அதனால் நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுவுமே இப்போ செகண்ட் ரவுண்டு ஓப்பன் ஆனால் தான் தெரியும். இப்போ நம்ம சொல்ல முடியாது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு அட்டம்ப்ட் அந்த மாதிரி பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் மாதன். ஜிஎம்சிக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆல் இண்டியா கோட்டாவில் எவ்வளோ பேர் போடுறாங்கன்றதை பார்த்தா இப்போ தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. போடுங்க அப்ளிகேஷன், உங்களுக்கு கிடச்சிச்சின்னா பரவாயில்ல. பட் கிடைக்கலன்னா ரொம்ப சோர்ந்து போயிடாதீங்க. ரிப்பீட்டுக்கு படிங்க, இல்லை வேறு கோர்ஸ் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோட கூட லைவ்ல இணைஞ்சதுக்கு நன்றி. நாளைக்கு வந்து ஸ்பெஷல் கேட்டகரிக்கு எல்லாருக்கும் வந்து நடக்க போகுது. செவன் பாயிண்ட் ஃபைவ் இதில் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு army ex service man quota, P W quota, eminent sports பர்சன்ஸ்க்கு இவங்களுக்குலாம் நடக்குது. இவங்கெல்லாம் ஓமந்தூராரில் இருக்கிற அந்த ஹா சென்னையில் இருக்க ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வாங்க, உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு அந்த அந்த ஆர்டர் படி கவுன்சிலிங்கில், நேரடி கவுன்சிலிங்கில் பங்கு பெறுங்க. Sophia Vetrivel five one three B C management கோட்டாவில் நிறைய பாசிபிலிட்டி இருக்குங்க. சோஃபியா பனிமலருக்கு சிக்ஸ் not five cut ஆஃப்னு சொல்கிறாங்கம்மா. வருஷம் வருஷம் பனிமலருக்கு கட் ஆஃப் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. செல்ஃப் ஃபினான்ஸில் மேனேஜ்மெண்ட்லேயும் வந்து காம்படிஷன் இருக்க தான் செய்யுது. அங்கே ஃபீஸும் ஜாஸ்தி வேறு மற்ற காலேஜை விட. நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணும்போது தான் தெரியும் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு. பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரவுண்டில் இருந்தாலும் ஜாயின் இல்லைனாலும் செகண்ட் ரவுண்டில் அடுத்த இதில் கூட நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். அதனால் ஜாயின் பண்ணுறது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச காலேஜை வந்து நீங்கள் போடுங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லைவ் வந்து முடியுது. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்னா நம்ம சேனலில் போட்டிருக்க போல் வந்து அட்டன் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற பர்சன்டேஜ் ஆஃப் ரிசல்ட் உங்கள் மனசுக்கு படுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம Wonder Pauline Vlog இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும். இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.